எப்போ பார்த்தாலும் இந்த மீன் வாங்கினா ஒன்று குழம்பு இல்லை வறுவல் தானே செய்கிறோம். எனக்கு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாமே மீன் தொக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் பொரிச்ச மீன் தொக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு ரசமும் ஃபிஷ் ஃப்ரை தான் என்னோட ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே மசாலாலாம் போட்டு மேரினேட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். திடீர்னு என்னோட ஏழாவது அறிவுல டொயங்குன்னு பெல் அடிச்சு இதுல தொக்கு செஞ்சு பாக்காட்டி என்னன்னு சொல்லுச்சா. சரி ஓகே செஞ்சு பாத்துடலான்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். ஸோ நல்லா இல்லைன்னா அசிங்கமா போயிடும். அதனால கொஞ்சமா செய்யலான்னு ஒரு 4 மீன் மட்டும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில நல்லெண்ணெய் விட்டு கடுகு சோம்பு சேர்ந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா தட்டின பூண்டு, கட் பண்ண பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கின அப்புறமா கட் பண்ண தக்காளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ரெண்டும் நல்லா வதங்கி வந்த அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரா தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா சின்ன லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொரிச்ச மீனை ஒவ்வொன்றா சேர்த்துக்கணும். மீன் உடையாம எல்லா சைடும் நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு எடுத்தா சூப்பரான மீன் தொக்கு ரெடி. நான் கூட டேஸ்ட் நல்லா இருக்காதோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் செம்ம டக்கரா இருந்தது. சாதம் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் சொல்ல வார்த்தையே இல்லை. அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விளாக்ல பார்க்கலாம். பாய்.